சனியளவோ ஆகாது தெய்வாருக்கு. சண்டாள பிள்ளைகளை தலை திருகி கொள்ளாமல் பண்டையே வினைகெடுவீர் வினைகெடுவீர்.
வினைபடியே
பாம்புக்கு பால் வார்த்தீரே வார்த்தீரே, பாம்புக்கு பால் வார்த்தீரே வார்த்தீரே.
பண்டைய வினைபடியே வினைபடியே பாம்புக்கு பால் வார்த்தீரே வார்த்தி, பாம்புக்கு பால் வார்த்தீரே வார்த்தீரே.
வினைபடியே வார்த்தீரே. பார்த்தார்கள் இந்த தெய்வாதிபர்கள் எல்லாம்.
அப்படி
இந்த குழந்தைகள் எப்படிப்பட்ட குணநலம் படைத்தவர்கள் தெரியுமா?
ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்கிறார்கள். சுவாமி, இவர்கள் எப்பேற்பட்ட குணநலன் பெற்றவர்கள் சுவாமி.
ஆ, கருகூட ஒட்டாங்கான் கருவழிப்பான் முப்பராதி
எருக்கூட்டு புழு போல் இருக்கும் நம்மை கருகூட விட்டான் தான் கருவழிப்பான் முப்புராதி கதவை அடைத்து போட்டு
என்று கைலாச வாசலை அடைத்தார்கள்.
நெருக்க நிலையில கூட்டு புழுக்கள் இப்படி ஒற்றுமையாக சேர்ந்து போயிருக்கு.
ஒற்றுமையாக இருக்கும்.
அப்படி கூட்டு புழுக்களை போல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தேவாதியவர்களாகிய நம்மை கனவிலும் இருக்க விட மாட்டான் கருவழிப்பான் முப்புராதி கதவை அடைத்து போட்டு.
ஆமா,
யார் சொல்றா? இந்த முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்கள் சொல்லுகின்றார்கள்.
தேவாதேவர்கள். ஆமா,
உடனே வாயிற் கதவை அடைத்தார்கள்.
சரி.
வாயிற் கதவு அடைபட்ட போது இவர்கள் கோரிய வார்த்தை இருக்கு பாருங்கோ, வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பை போல் இவர்கள் இதய கமலத்தை தைத்து கிழித்தது.
ஆமா, சரி.
ஒருவருக்கு ஒருவர் சொல்றார், ஐயா ஆசிரியரே, இந்த தேவாதி அவர்கள் சொன்ன வார்த்தையை கேட்டீரா?
ஆ, அப்படி.
நாங்கள் செத்தாலும் எங்கள் கட்டையை விட்டு அகன்றோடி போக.
ஆமா என்று இந்த தேவாதிபர்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் பார்த்தார்கள் முப்பராதிகள் எல்லாம்.
ஆ, சரி. ஆமா.
அதான் சொன்னாங்க, தீயினால் புட்ட சுட்டவன் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்பதற்கு இணங்க கல்லடிப்பட்டாலும் காலத்தின் போக்கிலே காயம் மாறும்.
அப்படி. ஆறும்.
ஆனால் சொல்லடிப்பட்டால் ஒரு நாள் என்ன செய்யாது, சோகம் தீரவே தீரா.
ஆறாது. சாகு மட்டும் தீராது.
தேவர்கள் கோரிய வார்த்தையை நாங்கள் செத்தாலும் எங்களுடைய கட்டை விட்டு அகன்றோடி போகார். இந்த முப்புற பிள்ளைகள் சொன்ன போது நந்தி தேவர் சொல்றார்,
ஆமா.
ஆ, ஆமா,
ஐயா நீங்க சின்ன பிள்ளைங்க, அவங்க நரம்பற்ற நாக்கை வைத்து வரம்பற்ற வார்த்தை பேசிவிட்டார்கள் என்று சொல்லி நீங்கள் கலங்கி நிற்கலாகுமா?
சரிதான். ஆ, அதானே.
இளமறை குளமறியாது என்பார்கள்.
சரி.
உங்களுக்கு கையிலே இடமில்லை, உங்களை புறக்கணித்தார்கள், அப்படித்தானே?
ஆமா,
கவலை கொள்ள வேண்டாம், என்பரகாலை வாருங்கள் என்று முப்பது வனோதிரை பிள்ளைகளை அழைத்து வருகின்றார்.
ஆகட்டும் என்று. சரி.
அங்கே கையிருந்த திருப்பிரம்பை ஒன்றுகின்றார்.
ஒரு வில்வை மரமானது தோன்றுகிறது.
சபாஸ். என் அன்பு பிள்ளைகளே, மைந்தர்களை இந்த வில்வமரத்தடியிலே நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள்.
அந்த சுவாமி ஆகுங்கள்.
ஆகட்டும்.
வில்வம் வினை தீர்க்க வல்லது.
சரி,
நான் கைலாசம் சென்று விட்டு வருகின்றேன் அப்பா. நான் சென்று விட்டு வருவதற்குள்ளாக இங்கே ஒரு பேரதிசயம் நிகழும் என்று சொல்லி
ஆகட்டும். உள்ளாக ஆகட்டும் என்று சொல்ல அந்த வாதங்களை அமர்த்திவிட்டு நந்தி தேவரானவர் கைலாச மலைக்கு வருகின்றார்.
சரிதான்.
எப்படி வருகிறார் என்று பாருங்கள்.
எப்படி அம்மா
நந்தி தேவரும் கையிலே போகவே
நந்தி தேவரும் கையிலே போகவே
நல்ல வைரவன் நாதங்கும் ஏவனோ விந்தையாகி வில்வை மரத்திலே
தில்லையாகிய வில்வ மரத்தின் கீழ்
வீற்றிருக்கின்ற வேளை எது வீற்றிருக்கின்ற வேளை எது தன்னில் சக்தி மாமுனி முக்தி பெறும்படி
சக்தி மாமுனி முக்தி பெறும்படி
தனதில்லாதொரு வேள்வியை மூட்டினார். பன்னிரண்டு கடந்த வேள்வியில்
அம்மா பன்னிரண்டும் கடந்த வேள்வியில்
பதிமூன்றாம் வருடம் பிறக்குமா, பதிமூன்றாம் வருடம் பிறக்குமா. உன்னி வேள்வி புகை கோடி மூட்டியே
உன்னி வேள்வி புகை கோடி மூட்டியே
உத்தரலோகத்தை உளிர மூட்டுதான். எட்டு மாமல்லையும் கடல் ஏழையும்
எட்டு மாமலையும் கடல் ஏழையும்
ஈரேழு பதினான்கு லோகமோ, ஈரேழு பதினான்கு லோகமோ. சத்தமான புகை படலத்தினார்
சத்தமாகிய புகைப்படலத்தினால்
சந்திர சூரிய தன்னொளி போச்சுதான். வெள்ளி ஈஸ்வரன் வெள்ளி கையிலைய
நல்ல ஈஸ்வரன் வெள்ளி கையிலேயே
சேர தெய்வார்கள் அறிக்கைகள் இட்டார், சேர தெய்வார்கள் அறிக்கைகள் இட்டார். வெள்ளை ஈஸ்வரன் பார்வதியை பார்த்து
நல்ல ஈஸ்வரன் பார்வதியை பார்த்தே
விலகி வா வென்று விடை கொடுத்தேகிறார். மட்டில்லாத புகையை தனி என்று
மண்ணிலாத புகையை தனி என்றே
காத்துக்கே ஒரு தேர்கட்டி மேற்கொண்டார். முட்டினார் கட்டி கட்டிய போரவை
கட்டி கட்டி என் கூறவை
கும்மி பாடி குரவைகள் இட்டாரா, கும்மி பாடி குரவைகள் இட்டாரா.
கும்மி பாடி குறவைகள் இட்டாரா, கும்மி பாடி குறவைகள் இட்டாரா.
தட்டி வாழை தடவி இடத்தையோ
தட்டி வாடை தடறி இடக்கையோ
சந்தி வட்ட கூடையோடம்பாக்கினார். ஏழு கோடி கூடாயினி அளவிதான் கிடுபிடி என்று கிடுகோடி கொட்டினார்.
கிடபிடி என்ற கிடபீடி கொட்டினார்.
பட்டம் சின்னம் தாரை முழங்கிட தம்புரா வீணை எங்கும் முழங்கிட
தம்புரா வீணை எங்கும் முழங்கிட
கோடி கோடி பிசாசு குதித்திட புள்ளி வாய்ப்பீக சூலம் சுமந்திட
புள்ளி வாய்ப்பைகள் சூலம் சுமந்திட
மூடிக்கொண்ட இருளலங்காரமோ முக்கண்ணாலே விழித்தெங்கு நோக்கினார்.
கண்ணாலே விழித்தெங்கும் நோக்கினார்.
முக்கி முருகிய கோபத்தினாலேதான் முத்து போல் வந்து வியர் வைத்ததும்
முத்து போல் வந்து வியர்வை ததும்புமா
முத்து போல் அந்த வியர்வை வாரி முகன வேள்வியில் விட்டெறிந்தார் அம்மை.
மோகன வேள்வியில் விட்டெறிந்தாளம்மை.
அம்ம கல்வியில் ஆதாரமாகவே மூன்று முகத்தோடு முத்தாரம்மன் வந்து பிறந்தாளே.
ஆ
நந்தி தேவரானவர் பாதர்களை எப்படி அமர்ந்துவிட்டு கைலாச மலைக்கு வருகின்றார்.
அமர்த்திவிட்டு கைலாச மாமலை வருகின்றார்.
அப்படி அவர் வரும்போது சக்தி மாமுனி முத்தி பெறுவதற்காக ஒரு வேள்வியானது வளர்க்கின்றார்.
வரும் பொழுது முக்தி பெற வேண்டும் என்று யாகம் ஒன்றை வளர்த்து வந்தார்.
ஆமா.
வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய தருவாயில் சக்தி மாமனுடைய சிசிய பிள்ளை அவருடைய சீடர் சந்திர மாமுனி நினைத்தார், நம்முடைய குருநாதர் முக்தி அடைவதற்கு முன்பாகவே நாமல் முக்தி பேறு பெற வேண்டும் என்று அவருடைய சீசிய பிள்ளை சந்திர மாமுனி அந்த வேள்விக்குள்ளே லெக்கு வைத்து சாடினார்.
அப்படி ஆமா. அப்படி நந்த மாமுனி. அடேங்கப்பா.
சாடிய போது அந்த வேள்வியானது அணைந்து எங்கு பார்த்தாலும் புகை பிரளயம்.
அப்படி
எட்டு மாமலை எங்கடல் ஏழையும் ஈரேழு பதினான்கு புவனங்களும் சட்டமாகிய புகைப்படலத்தாலே சந்திர பகவானுடைய ஒளி
ஏழையோ.
சூரிய பகவானுடைய ஒளி
அத்தனையும் மறைந்து உறைந்து போயின. அது வெள்ளியங்கிரி என்று சொல்லக்கூடிய கைலாச மாமலை பர்வதத்திலே ஆண்டவனாரும் அம்மை உமையவளாகப்பட்ட பார்வதி அமர்ந்திருக்க அங்கேயும் சென்றது புகை.
ஆமா பர்வதத்திலே இருக்க ஆமா
ஆமா.
பார்த்தார் பரம்பொருள் பார்வதி, ஒரு நாளும் இல்லாத திருநாளாக எங்கு பார்த்தாலும் புகை பிரளயமாக இருக்கிறதே அம்மா,
சுவாமி. அப்படி
சரி.
அம்மா.
இந்த புகை ஏதென்றும் எங்கிருந்து வருகிறது என்பதையும் கண்டாய்ந்தறிந்து புகை.
அப்படி அறிந்து.